அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிலா ஜாதகம் பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஸோ லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கார். லக்னம் சுபத்துவமாக இருக்குது. லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். ஸோ இது ஒரு யோகமான ஜாதகம், நல்ல ஜாதகம், நல்ல சுபத்துவமான ஜாதகம். ஸோ இப்போ இவங்க நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இவங்களோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஃபேமிலி லைஃப் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேமிலி லைஃப் வந்து எப்போ தீரும்னு பார்ப்போம். ஸோ ஃபேமிலி, இந்த ஃபேமிலினா குடும்பம். ஸோ அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் பாவம். அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் பாவம், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். ஸோ இவங்க சுக்கிரன் வந்து மூணாம் லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரிய வீரஸ்தானம், உபஜயஸ்தானத்தில் இருக்கார். வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார் சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். கூடவே புதனும் இருக்கார். ஸோ சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபத்தமாக இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வை வாங்கி சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார். சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்து சுபத்தமாக இருக்கார். வீடு கொடுத்த புதனும் ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ சுக்கிரன் நல்லா இருக்கார். சுக்கிரன் சுபத்துவமாக இருக்குது. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரன் வந்து நல்லா வலுவாக இருக்கார். ஸோ ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா வலு பெற்றிருக்காரு. ரெண்டாம் இடத்துல அஞ்சாம் இடத்த அதிபதினா சூரிய பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதினா அஞ்சாம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ உங்கள் குடும்ப லைஃப்பில் நல்லா தான் இருக்கும். இப்போ ஏன்னா இப்போ ஜென்ம சனி நடக்குது. இப்போ ஜென்ம சனி நடக்கிறதுனால தான் ப்ராப்ளம். இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது. ஏன்னா நீங்கள் கும்ப ராசி. ஸோ இப்போ கோச்சாரத்தில் சனி வந்து உங்கள் ராசியில் இருக்கார். ஸோ இப்போ ஜென்ம சனி நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்கிறதுனால இப்போ நீங்கள் நிறைய மன அழுத்தம், மனக்கவலை, மன கஷ்டம், டெப்ரெஷனு, மன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் இப்போ. ஸோ ஜென்ம சனி இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஸோ கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கார். ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கார். உங்களுக்கு குடும்ப பிரச்சனை எப்போ தீரும்னா சனி திசை சுக்கிர புத்தி, சனி திசை சுக்கிர புத்தி 2026ஆம் ஆண்டு குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை தீரும். குடும்பம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடியும்.
உங்களுக்கு சனி தசை சுக்கிர புத்தியில் 2026இல் உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து கொஞ்சம் முடிவடையும். ஏழரை சனி முடிகிற நிலைக்கு வரும். அப்போ வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை வந்து குறையும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணவர் வந்து எந்த ராசின்னு சொல்லுங்கள். உங்கள் கணவர் வந்து என்ன ராசி, எந்த கணவரோட ராசின்னு சொல்லுங்கள். அவருடைய பர்த் டீட்டெயில்ஸும் கொடுங்க கீழே கமெண்ட்ஸில். நான் கமெண்ட்ஸ்லேயே பதில் சொல்கிறேன் எப்போ முழுமையாக தீரும்னு. ஸோ உங்கள் ஜாதகத்தைப்படி குடும்ப பிரச்சனை எப்போ தீரும்னா சனி தசை சுக்கிர புத்தி 2026 தீரும். 2026 மிட் ஆஃப் 2026 தீரும். ஏன்னா ஏழரை சனி அப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைனா கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் பிரச்சனைனா கொஞ்சம் குறையும். உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும். சுக்கிரன் சுபத்தமாக இருக்கார், ரெண்டாம் முறை சுபத்தமாக இருக்கார். ஸோ உங்கள் குடும்பம் வந்து 2026க்கு பிறகு நல்லாயிருக்கும். இப்போ ஜென்மசனி நடக்கிறதுனால கொஞ்சம் மனக்கவலையாக இருக்கும், மன கஷ்டம் இருக்கும். 2026 பிறகு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொன்னீங்க. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வருதுன்னா அவங்களுக்கு வந்து லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி சனி. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஸோ உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதி வந்து புதன் பகவான். புதன் பகவான் அந்த மேஷ லக்கணத்துக்கு புதன் வந்து வலுத்திருக்கக்கூடாது. ஏன்னா அந்த புதன் வந்து ஆட்சி பெற்றாலும் மேஷ லக்கணத்துக்கு எதிரி அவர். மேஷ லக்கணத்துக்கு பரம எதிரி புதன் பகவான். மேஷ லக்கணத்துக்கு பரம எதிரி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்து அதிபதி. ஆறாம் இடத்து அதிபதி வந்து ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோகம், ருணம்னா நோய். ஸோ அந்த ருணாதிபதியான மேஷ லக்கணத்துக்கு எதிரியான புதன் வந்து மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு, குருவோட பார்வையில் நல்ல பலமாக இருக்கார். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது உங்களுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூ குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து நல்ல ஆட்சி பெற்று நல்ல பலமாக இருக்கார். ஸோ உங்கள் நோயை கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை சமாளிக்கக்கூடிய லக்னாதிபதி நல்லா வளர்த்துக்கணும். அதை சமாளிக்கக்கூடிய லக்னாதிபதி உங்களுக்கு நல்லா வளர்த்துருக்கு. ஸோ நோய் எதிரி சமாளிக்கக்கூடிய இந்த லக்னாதிபதி தான் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கணும். ஸோ அந்த உங்கள் லக்னாதிபதி தான் நல்ல பலமாக இருக்கார். லக்னத்திலே ஆட்சி பெற்று மூலத்திற்கு வலுப்பெற்று சுபத்துமாக இருக்கார் லக்னாதிபதி. ஸோ நோயை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் நல்லா ஆட்சி பெற்று நல்ல நல்ல பலமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் மேஷ லக்னத்துக்கு எதிரி. ஸோ ஆறாம் இடத்து அதிபதி நல்லா வலுவாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த நோயை சமாளிக்கக்கூடிய நோயை ஒருத்தன் நல்ல நோயை சமாளிக்கணும்னா, நோயிலேருந்து மீண்டு வரணும்னா அவருக்கு லக்னாதிபதி நல்லா சுபத்தமாக இருக்கணும், நல்லா வலுத்திருக்கணும். உங்களுக்கு லக்னாதிபதி குருவோட ஏழாம் பார்வையில் லக்னத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருந்து நல்ல பலமாகி குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். லக்னாதிபதி செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார், ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலுவில் இருக்கார். ஸோ லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்கார். சனியோட மூணாம் பார்வை செவ்வாய் மேலே பட்டாலும் அந்த சனி வந்து சுபத்துவ சனி தான். ஸோ செவ்வாய் நல்லா வலுவாக இருக்கார், செவ்வாய் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ நீங்கள் நோய் அதெல்லாம் சமாளிப்பீங்க, நோயிலேருந்து மீண்டு வருவீங்க. ஸோ ஒருத்தர் வந்து நோயிலேருந்து மீண்டு வரணும்னா அவருக்கு 11ஆம் இடத்த அதிபதி நல்லா சுபத்துவமாக இருக்கணும், நல்லா ஆட்சி போட்டிருக்கணும். ஸோ உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் நல்லா ஆட்சி பெற்று மூலத்தின் வலுப்பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஒருத்தர் வந்து நோயிலேருந்து மீண்டு வரணும்னா 6க்கு 6ஆம் பாவம் வந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் அதுவும் பாதக அதிபதியாக வருது, பாதக அதிபதியாக வருது. ஆனால் அவர் சுபத்துவமாக இருக்கார். பாவகரமான சனி பகவான் குருவோட பார்வையில், குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி கும்ப ராசியில் இருக்கார். அவரோட சொந்த வீட்டில் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார், மூலத்திரியோட வலுவில் இருக்கார். முக்கியமாக குருவோட மூலத்திரியோட வலுவில் இருக்கார். முக்கியமாக குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி சுபத்துவமானார். ஸோ நீங்கள் நோயிலேருந்து மீண்டு வருவீங்க. நீங்கள் நோயிலேருந்து மீண்டு வருவீங்க. எப்போன்னா சனி திசை சூரிய புத்தியில் மீண்டு வருவீங்க. சனி திசை சூரிய புத்தியில் நீங்கள் நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீங்க. 2028க்கு அப்புறம் மீண்டு வருவீங்க. சனி திசை சூரிய புத்தியில் நீங்கள் நோயிலேருந்து மீண்டு வருவீங்க. சனி திசை சூரிய புத்தியில் நீங்கள் நோயிலேருந்து மீண்டு வருவீங்க. நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆயுள் பயம் வேறு இருக்குன்னு கேட்டுருங்க. உங்களுக்கு வந்து ஆயுள் பயம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஆயுளை பற்றி பார்ப்போம். ஸோ ஆயுளை பார்க்கணுன்னா, ஒருத்தரோட ஆயுளை பார்க்கணுன்னா அவருக்கு லக்னம் லக்னாதிபதி முதல்ல பார்க்கணும். அவங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி முதல்ல பார்க்கணும். லக்னம் வந்து குருவோட ஏழாம் பார்வையில் லக்னம் சுபத்துவமாக இருக்குது. உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் வந்து குருவோட ஏழாம் பார்வையில் லக்னாதிபதி நல்லா தன்னோட சொந்த வீட்டில் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலுப்பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கார். லக்னத்திலே ஆட்சி பெற்று லக்னாதிபதி நல்ல சுபத்துவமாக இருக்கார். லக்னம் குருவோட ஏழாம் பார்வையில் லக்னம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ எட்டாம் இடத்து அதிபதி யாருன்னா அதுவும் செவ்வாய் தான். ஸோ எட்டாம் இடம் வந்து விருச்சிக ராசி. உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடமா வருது விருச்சிக ராசி.
அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் சுபத்துவமாக இருக்கார், ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ உங்கள் லக்னாதிபதி மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதியாக வர்றது செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் வந்து தன்னோட சொந்த வீட்டை எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் அஞ்சாம் இடத்து அதிபதினா சூரிய பகவானும் தன்னோட ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. ஸோ லக்னாதிபதி மற்றும் அஞ்சாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்குறது நல்லது தான். ஸோ உங்களுக்கு எட்டாம் இடம் நல்லா வலுத்திருக்கு, எட்டாம் இடம் நல்லா வலுத்திருக்கு, எட்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் இடத்து அதிபதியும் நல்லா சுபத்துவமாகி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ உங்கள் லக்னாதிபதி மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி நல்லா சுபத்துவமாகி நல்லா ஆட்சி பெற்று நல்லா மூலத்திரிகோண வலுவில் இருக்குது. ஸோ செவ்வாய் பலமாக இருக்கிறனால உங்களுக்கு நீண்ட ஆயுசு. அது மட்டும் இல்லாமல் ஆயுளை குறிக்கக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. அது என்னதான் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது அந்த சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடத்து அதிபதியான சந்திரனோட சேர்ந்திருக்காரு. நாலாம் இடத்து அதிபதியான சந்திரனோட சேர்ந்திருக்காரு. சனி சந்திரன் நினைவு லாபஸ்தானத்தில். முக்கியமாக குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி சுபத்துவமாகறாரு. சனி வந்து கும்ப ராசியில் தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று, அது மட்டும் இல்லாமல் தன்னோட மூல திரிகோண வலு பெற்று குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி சுபத்துவம். பொதுவாக ஆயுள் காரகன் வந்து சனி. இப்போ உங்களுக்கு வந்து ஆயுள் காரகன் சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஆட்சி பெற்று மூலத்தை திரிகோண வலு பெற்று குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி சுபத்துவம். ஸோ ஆயுள் காரகனான சனி சுபத்துவம். ஸோ நீண்ட ஆயுசை நல்லா வாழ்வீங்க. நீங்கள் 86 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் 86 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் 86 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. லக்னாதிபதி ஆட்சி சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்குது, லக்னம் சுபத்துவமாக இருக்குது உங்களுக்கு. ஸோ லக்னாதிபதி ஆட்சி, அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி குருவோட ஏழாம் பார்வையில் சுபத்துவம் மற்றும் ஆட்சி. ஆயுள்காரனான சனி பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குருவோட அஞ்சாம் பார்வையில் ஆட்சி பெற்றிருக்காரு. குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவம், குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவம். ஸோ எட்டாம் இடமும் சுபத்துவமாக இருக்குது. எட்டாம் இடமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் இடமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ 86 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. 86 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. இப்போ ஜென்ம சனி இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு இந்த ஆயுள் பயம் வருது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ மீதி கொஷினை பார்ட் 3ல் பார்க்கலாம். மீதி கொஷினில் பார்ட் 3ல் பார்க்கலாம். நன்றி.